புதிதாக ஒரு தலைவர் வந்திருக்கிறார் இதுல பாரதிய ஜனதா கட்சியில அவர் யார் நம்மளுக்கு தெரியும் பிளைட்ல ஏறும் போது பேட்டி கொடுப்பார் இறங்கும் போது பேட்டி கொடுப்பார் பேட்டி கொடுப்பதுதான் அவருடைய வேலை பேட்டி கொடுத்து தலைவர் மக்களை ஈர்க்க பார்க்கிறார் இந்த பிரஸ் மீட்டு நான் கூப்பிட்டனா நான் யாராச்சும் பிரஸ்க்கு ஃபோன் பண்ணி இது வரைக்கும் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் சென்னை தமிழ்நாடு முழுவதுமே ஒரு பிரஸ் ஃபோன் பண்ணி அண்ணா நான் பிரஸ் மீட் பண்றேன் வாங்குன்னு யாராச்சும் நான் கூப்பிட்டு பத்திரிக்கையாளர்கள் யாரு கிட்ட போனா கருத்து கிடைக்கும்னு பத்திரிக்கை நண்பர்கள் வர்றீங்க இபிஎஸ் கிட்ட போனா கருத்து கிடைக்கும்னா இபிஎஸ் போவீங்க அண்ணாமலை கிட்ட போனா கருத்து கிடைக்கும்னா எங்கிட்ட வருவீங்க கருத்து சொல்ல முடியாதவர்கள் இந்த நரி பாத்தீங்கன்னாங்கன்னா ஒரு மேலே ஒரு கிரேப் பழம் இருக்குமா அதை தாண்டி தாண்டி அந்த பழத்தை எடுக்க ட்ரை பண்ணுமா அந்த பழம் கிடைக்காத பிறகு நரி சொல்லுமா இந்த பழம் புளிக்கிறது அண்ணன் இ அவர்கள் இன்னைக்கு அந்த பழம் புளிக்கிறதுங்கிறார் இதுவரைக்கும் இந்த மூன்று ஆண்டுகள்ல எங்க பத்திரிக்கை அன்பர்களை வச்சுக்கிட்டே நான் சொல்றேன் யாருக்கும் ஒரு தொலைபேசி மூலமாக அழைத்து ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பு நடத்துற வாங்க நான் கூப்பிட்டது கிடையாது தனிப்பட்ட முறையில் இன்டர்வியூ கேட்டா முடிஞ்ச வரைக்கும் டிலே பண்றாள் நான் தான் இன்னைக்கு வேண்டானே ஒரு வாரம் கழிச்சு வாங்க நேரம் இல்லைன்னு சொல்றாள் நான் அதனால இவங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும் காலம் மாறிடுச்சு அப்படியே இந்த பழைய பஞ்சாங்கத்தையே வந்து அலட்சி வருவாங்க அவங்க கேட்பாங்க இன்னைக்கு அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு மக்கள் கருத்துக்களை பிரச்சனைகளுக்கான தீர்வு அந்த திராட்சை பழம் புளிக்கிறது என்று சொல்வதை போல இருக்கு நான் ரெண்டு வருஷமா அண்ணனுக்கு தெரியும் மூத்த பத்திரிகையாளர் நீங்க ரெண்டு வருஷமா நான் சொல்றது சொல்றாங்க ஆட்சியில திமுக இருக்கு மேல ஆட்சியில நாங்க இருக்கோம் இன்னைக்கு மக்கள் மன்றத்துல மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்க பத்தாண்டு காலம் மோடியை ஆட்சியை பார்த்தாச்சு அஞ்சாண்டு காலம் கொடுக்கலாம் தமிழ்நாட்டில் முப்பத்தி மூன்று காலமாக ஆட்சி இலக்க திமுக திமுக இன்னும் இருபத்தி ஏழு மாசம் இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் அப்படி இருக்கும் பொழுது இரண்டு கட்சிகளுக்கு தானே போட்டி தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இருக்கு இப்ப நீங்க கேக்குறீங்க மோடியை ஏன் அதிமுக பேர சொல்ல அப்ப சீமானனை கோச்சுக்கு வரு சீமானனை கேப்பாரு அப்ப ஏன் ஏன் டிகே பேர மோடி ஐயா சொல்ல திருமாவளவன் என்ன சொல்லுவாரு எங்க பேரையா மோடி ஐயா சொல்லி மோடி அவர்களை பொறுத்தவரை களத்தில் யார் போட்டியாளர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவிர மக்கள் மண்டலத்தில் வச்சுட்டு போயிருக்காங்க நம்ம இளைய பாரதம் ஜூனியர் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க